வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஆள்காட்டி விரல் அப்படின்றதோ, ஆள்காட்டி விரலின் அளவுகளை பற்றியும், ஆள்காட்டி விரல் என்றால் என்ன, அது எதை குறிக்கிறது அப்படின்றத பத்தியும், ஆள்காட்டி விரலில் உள்ள கோடுகள் எதை குறிக்கும் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொள்ளலாம். ஆள்காட்டி விரல் அப்படின்றது குருவின் அம்சமாக கூறப்படுகிறது. ஆள்காட்டி விரல் பாம்பு விரல், சனி விரல் என்று கூறக்கூடிய விரலை விட சிறிதாக இருக்கும். மோதிர விரலுக்கும் சூரிய விரல் சமமாக இருக்க வேண்டும். அதாவது மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் சமமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக ஒரு ஒரு மனிதருக்கும் அப்படி சமமாக இருக்க வேண்டும். மாறாக இருந்தால் அதற்கான பலன்கள் கண்டிப்பாக மாறும் என்று தெரிவிக்கிறார்கள். அதாவது ஆள்காட்டி விரல் வளைவில்லாமல் விரலாக இருந்தால் பிடிவாதக்காரர்களாக இருப்பார்கள். உலக அனுபவம் அதிகம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். நீதியும் நேர்மையும் வாழ்பவர்களாக இருப்பார்கள். இந்த விரல் வளைவிற்கு ஏற்றாற்போல் அவர்களின் குணம் காணக்கூடியதாகவே இருக்கும். வீண் செலவுகள் அதிகம் செய்யாதவர்களாகவே இருப்பார்கள். இந்த விரல் பின்பக்கமாக வளையும் விரல் உடையவர்களாக இருந்தால் பேசி பேசி பொழுதை கழிக்கக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் வெகு தூரம் அப்படின்னு இவர்களை கண்டு சொல்லலாம். இந்த விரல் உள்பக்கமாக வளைந்து இருக்குமாயின் கோழையாக, பேராசை உடையவர்களாக, கெட்ட குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த விரல் பாம்பு விரல் பக்கம் சாய்ந்து இருந்தால் பிறருடைய புத்திமதியை கேட்கவே மாட்டார்கள். கட்டை விரல் பக்கம் வளைந்து இருந்தால் எந்த விஷயத்தையும் தன் இஷ்டத்துக்கு படி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிறர் ஆலோசனையை இவர்கள் கேட்கவே மாட்டார்கள். இந்த ஆள்காட்டி விரலானது மெலிந்து இருந்தால் எந்த காரியத்தையும் அவர்களால் வேகமாக செய்ய முடியாதவர்களாக இருப்பார்கள். குறைந்த அறிவை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த விரல் மோதிர விரலை விட உயர்ந்து இருந்தால் அவர்களுக்கு உயர் பதவி வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் முகம் கலையுடன் காணப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு கஷ்டமான வேலையாக இருந்தாலும் மிக சுலபமாக செய்யக்கூடியவர்களாகவே இவர்கள் திகழ்வார்கள். எப்பொழுதும் நீதிமானாகவும் நேர்மை அதிகம் கொண்டவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். மானஸ்தராக இவர்கள் இருப்பார்கள். இந்த விரல் சனி விரலுடன் அளவுக்கு நீளமாக இருந்தால் மிக பெரிய பதவி வகிக்கக்கூடியவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். அதாவது மோதிர விரல் நடுவிரலுக்கு சமமாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் ஆள்காட்டி விரல் அப்படின்னா என்ன, அந்த ஆள்காட்டி விரலின் அமைப்பை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஆள்காட்டி விரல் என்றது குருவின் வடிவம் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.